இந்த இதயம் எனக்காக ஒன்றும் செய்ய வேண்டாம், உன் அன்பை கொடு நிரந்தரமாய். ஒரு சில நேரங்களில் காரணமே இல்லாத உன் மௌனம் கண்ணீரை வரவழைத்து செல்கிறது. ஆனந்தம் தருவது அன்பு, இன்பம் தருவது பாசம். அன்பும் பாசமும் கலந்ததுதான் நேசம். வாசம் தரும் பூக்களை விட பாசம் தரும் அன்புதான் அழகானது. ஆனந்தமான வாழ்க்கை வாழ ஆடம்பரம் தேவையில்லை, அன்புடையவர்கள் இருந்தாலே போதும். விட்டு கொடுக்காமல் இருப்பது சிலரது குணம், பேசாமலேயே காயப்படுத்துவது பாசமில்லாதவர் குணம். உண்மையான அன்பிற்கு வார்த்தைகள் தேவையில்லை, நினைவுகள் கூட பேசும். பார்த்து பார்த்து ரசித்த முகம் தொலைவில் இருந்தாலும் நினைவுகள் மனதை விட்டு நீங்குவதில்லை. பார்வையற்றவன் கையில் கிடைத்த ஓவியம் போல் அன்பில்லாதவர் இதயம் எவரையும் மதிப்பதில்லை.